மயிலாடுதுறை இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் மாற்றம் செய்யப்பட்டு காதலியின் தாயார் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். இதனையடுத்து உடலை பெற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடியமங்கலம் பெரிய தெருவில் வசித்து வரும் குமார் என்பவரின் மகன் வைரமுத்து என்பவரை கடந்த பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்து மணி அளவில் சில நபர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இறந்த வைரமுத்து என்பவரின் தாயார் ராஜலட்சுமி என்பவர் அளித்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் கொலை குற்ற வழக்கு ஆறு நபர்கள் மீது பதிவு செய்யப்பட்டது. சம்பவம் அறிந்த மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜி ஸ்டாலின் நேரில் விசாரணை மேற்கொண்டார். இக்கொலை சம்பந்தமாக மயிலாடுதுறை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு பாலாஜி மற்றும் மயிலாடுதுறை காவல் நிலைய ஆய்வாளர் திரு சிவக்குமார் ஆகியோரும் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொலைக்கு உண்டான வைரமுத்து என்பவர் அதே ஊரில் தனது சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை கடந்த பத்து வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். ஆனால் பெண்ணின் குடும்பத்தினர் அவர்களது திருமணத்திற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் மேற்கண்ட பெண் தான் காதலிக்கும் வைரமுத்து என்பவருடன் மட்டுமே வாழ விருப்பம் என்றும் அவரை பதிவு திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் தனது குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பெண்ணின் உடன் பிறந்த சகோதரர்களும் அவரது கூட்டாளிகளும் மேற்கண்ட வைரமுத்து என்பவரை கடந்த பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளனர். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே வைரமுத்துவின் உடலை பெற்றுக்கொள்வோம் என தெரிவித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து உறவினர்களுடன் இன்று காலை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். தொடர்ந்து கொலை வழக்கு சம்பந்தமாக குகன், தகப்பன் பெயர் குமார், பெரிய தெரு அடியமங்கலம், அன்புநிதி, தகப்பன் பெயர் அன்பரசன், பெரிய தெரு அடியமங்கலம், பாஸ்கர், தகப்பன் பெயர் சோமு, டவுன் ஸ்டேஷன், ஜெயா, கணவர் பெயர் குமார், பெரிய தெரு அடியமங்கலம், மயிலாடுதுறை ஆகிய நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விஜயா கணவன் பெயர் குமார் என்பவர் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இவ்வழக்கினை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டப்பிரிவு மாற்றம் செய்யப்பட்டது இன்று காவல்துறையை விடுவித்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.